இந்த வீடியோல நாம வாரத்தின் 7 நாட்களை கன்னடால எப்படி சொல்றதுன்னு கத்துக்க போறோம். வாங்க தமிழ் மூலமா கன்னடா கத்துக்கலாம். வாரத்தின் 7 நாட்கள் கன்னடாவில். ஞாயிறு,
ಭಾನುವಾರ,
திங்கள்,
ಸೋಮವಾರ,
செவ்வாய்,
ಮಂಗಳವಾರ,
புதன்,
ಬುಧವಾರ,
வியாழன்,
ಗುರುವಾರ,
வெள்ளி,
ಶುಕ್ರವಾರ,
சனி.
ಶನಿವಾರ.
வாரத்தின் 7 நாட்களை கன்னடால எப்படி சொல்றதுன்னு பார்த்தோம். அடுத்ததா இன்னும் சில வார்த்தைகளை கன்னடால எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம். நாள்,
ದಿನ,
வாரம்,
ವಾರ,
மாதம்,
ತಿಂಗಳು,
வருடம்.
ವರ್ಷ.
இன்று,
ಇಂದು,
நேற்று,
ನಿನ್ನೆ,
நாளை,
ನಾಳೆ,
நாளை மறுநாள்,
ನಾಡಿದ್ದು,
நேற்று முன்தினம்.
ಮೊನ್ನೆ.
நேரம்,
ಸಮಯ,
மணி,
ಗಂಟೆ,
நிமிடம்,
ನಿಮಿಷ,
வினாடி.
ಕ್ಷಣ.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இது போல ரொம்ப ஈஸியா கன்னடா கத்துக்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.